प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये।
எல்லா அரிசியும் லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்ட் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர
गुरुसाक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
குருவே சர்வலோகானாம் விசதேவ வரோகிணாம்
निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः।
சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீ கண்டாச்சாரிய மத்தியமாம்
अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परा।
சத்குரு சரணாகரவிந்தாப்யாம் நமः. ஓம் ததங்கம் மங்களகர ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்வத்சரே உத்தராயண புண்ணியகாலே ஹேமந்த ரிதௌ மங்கள சங்கடகர சதுர்த்தி ஹஸ்தா நட்சத்திர சம்யுக்தாயாகாம் சுபயோக சுபகர்ண சுபலக்ன ஏவங்குண சகல விசிஷ்டாயாகாம் இது நாம்னாம் அலங்கரஸ்ய கற்பக விநாயகர் கூட்டு பிரார்த்தனை ஹயக்ரீவர் ஹோம மேதா சூக்த பாராயண மத்தியே யஜமானஸ்ய கானாம் இமம் யஜமானஸ்ய கானாம் குலதெய்வதா பெரியாண்டவர் சுவாமினே நமக. ரமேஷ் துளாராசி சுவாதி நட்சத்திரம் நமதேசே பிரீத்தி ஸ்ரீ உத்திர நட்சத்திரம் நமதேசே சுதா கார்த்திகா நட்சத்திரம் நமதேசே பெரியசாமி ஹஸ்தா நட்சத்திரம் நமதேசே நிகிதா தேவிஸ்ரீ அனுச நட்சத்திரம் நமதேசே கவிசிவம் அவிட்ட நட்சத்திரம் நமதேசே கோகுல்நாத் சதயா நட்சத்திரம் நமதேசே கேவிஆர் ஹோட்டல் ஸ்தாபனங்கள் சக குடும்பானாம் சர்வேசேனாம் ஸ்தேமதே ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தி அனுகிரகாத சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மி கடாட்சரதா சித்தியர்த்தம் விசேஷதா ஹயக்ரீவர் ஹோம மத்தியே சகலவித மாணவ செல்வங்கள் உன்னத கல்வி உயர்ந்த கல்வி அபிவிருத்தி அனுகிரகாது வாக்தேவி சரஸ்வதி ஹயக்ரீவர் சுவாமினகா பரிபூர்ண பிரசாதேனா சித்தியர்த்தம் பரீட்சா சமயே தேர்வு சமயே உன்னத மதிப்பெண்கள் அனுகிரகாது சகலவித புத்தி கூர்மை அபிவிருத்தி கடாட்சரதா ஞான வைராகிய அபிவிருத்தி கடாட்சரதா ஸ்ரீ ராமபக்த ராமநாம ஜபப்பிரியஸ்ய ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினகா அனுகிரகாத சித்தியர்த்தம் எஜமானஸ்ய மாணவ செல்வங்கள் உடல்நிலை ஆரோக்கிய அனுகிரகாது ஆரோக்கியலட்சுமி அம்பிகா சமேத தன்வந்திரி மகாவிஷ்ணு கிருபையாக ஆச்சாரிய முகேன மகா சங்கல்பம் அகம் அத்யகரிஷ்யே.
அர்ச்சதாடதரதாடரஸ்யாபாபஸ்பிருஷ்யா.
சாமான்யா அரிகதலேன சம்ரோக்ஷயாதே ஹரகர அஸ்திராய நமः. ஓம். அப்படின்னா வாங்க. நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம், பதினாறு வகையான செல்வங்களும் குலதெய்வம் கூடவே வெல்வந்து கொடுக்கணும். சரஸ்வதி ஹயக்ரீவர் நல்ல கல்வியில சிறந்து விளங்கணும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கி அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம்
आधारं सर्वविद्यानामयग्रीवमुपास्महे।
பிரணோ தேவி சரஸ்வதே வாச்சேபிர்வாஜினீவதே देवी च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि
दीनामविद्रियवतो तन्नो वाणी प्रचोदयात्।
मयि मेधा मयि प्रजा मयि यज्ञस्तेजो ददातु।
मयि मेधा मयि प्रजा मयीन्द्रियन्द्रियं ददातु। मयि मेधा मयि प्रजा मयि सूर्यो प्राजा ददातु।
ॐ हंसहंसाय विद्महे परमहंसाय धीमहि।
तन्नो स प्रचोदयात्।
ॐ ब्रह्मजज्ञानं प्रथमं पुरस्तात् मद सुरसो वेनावः।
सपत्न्यापमास्य विष्टाः सस्य योनिमसदस्य विवः।
वेदात्मनाय विद्महे हिरण्यगर्भाय धीमहि।
धन्नो ब्रह्म प्रचोदयात्।
ॐ ज्ञानानन्दपरात्पर गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वर
गुरुसाक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
दक्षिणामूर्ति गुरु आशीर्वाद अनुग्रहाद परिपूर्ण प्रसादेन सिद्ध्यर्थं नानाविधानि परिमलपत्र मन्त्र पुष्पाञ्जलिं समर्पयामि। हीतवान्। ॐ தசாங்கம் குகுலோதூபம் சுதனஞ்ச மனோகரம்
आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिदिग्धता।
मध्ये सुदनञ्चं समर्पयामि। नैवेद्यानन्दान् कदलीफल ताम्बूलफल अमृत नैवेद्यानन्दान् सुदनञ्चं समर्पयामि। ॐ सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणे।
विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा।
ॐ ऐं ह्रीं श्रीं वाग्देवी सरस्वती हयग्रीव स्वामिने नमः। आवाहनादि समस्तोपचारां समर्पयामि।
अर्घ्यं दत्त्वा।